சானியாக்கா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு கூட்டு போறேன்னு சொல்லி கூட்டிட்டு வந்தீங்க. இங்க பார்த்தா அரண்மனை மாதிரி இருக்கு. இது என்ன ராஜா காலத்து கோட்டையா? அதானே, நானும் இன்னைக்கு வெள்ளிக்கிழமைன்ட்டு காலையிலே தலைக்கெல்லாம் குளிச்சு பூக்காரன்ட்ட சண்டை போட்டு 10 ரூபாய்க்கு பூ வாங்கி வச்சுட்டு வந்தேன் தெரியுமா? இது கோயில் தான் கண்ணா, பகோடா கோயில்.
என்னக்கா சொல்லுதீங்க? பக்கடா கோயிலா? பக்கடாக்கெல்லாம் ஒரு கோயில் இருக்காக்கும். இந்த கோயில்ல அப்போ பக்கடா தருவாங்களோ? நல்ல சுட சுட தருவாங்களா? நம்ம ஊர் கோயிலெல்லாம் வெறும் புளியோதரையும் பொங்கலும் தான் தருவாங்க. அதையே தின்னு தின்னு நாக்கு செத்து போயிட்டு. வாங்க எல்லாரும் போய் பக்கடா வாங்கி திம்போம்.
நெட்ட கண்ணா, இது பக்கோடா கோயில் இல்ல கண்ணா, பகோடா அப்படின்னா புத்தர் கோயில்னு அர்த்தம். ஐ, இதுதான் புத்தர் கோயிலா? நம்ம டூர் எபிசோடு போகும்போதெல்லாம் புத்தர் கோயில் புத்தர் கோயில்னு பேச்சு அடிபட்டுச்சு. இன்னைக்கு தான் புத்தர் கோயிலை நம்ம பார்த்துருக்கோம். நல்லா இருக்கே. வாழ்க்கையில ஒரு நாளைக்காவது போயிடணும்னு நினைச்சேன். இன்னைக்கு வந்துட்டேன்ப்பா. சாணியாக்கா, உங்க புண்ணியத்தில் இன்னைக்கு புத்தர் கோயிலுக்கு வந்தாச்சு.
சரி, நான் கூட பக்கோடா கோயிலுன்னொன்னே பக்கோடா தருவாங்க போலன்னு நினச்சிட்டேன். நல்லா திங்கலான்னு பார்த்தேன். இப்படி ஏமாத்திட்டாங்களே.
பக்கடா வேணா கடையில வாங்கி தரங்கண்ணா. இப்ப சாமி மட்டும் தான் கும்பிடணும். எல்லாரும் உள்ள போங்க, அமைதியா இருக்கணும். கோயில்ல போய் அமைதியா இருக்கணும்னு சொன்னா எப்படி இருக்க முடியும்? நல்ல சத்தம் போட்டு வேண்டுனா சாமிக்கு காது கேக்கும். அடியே ஜிமிக்கி கம்மல், நீ மெதுவா பேசினாலும் சாமிக்கு காது கேக்கும். சாமி என்ன செவிடுன்னு நினைச்சியா? உன்கிட்டலாம் பேச முடியுமாமா? நான் சாணி அக்காட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன். நீ எதுக்கு குறுக்க குறுக்க பாயுதே? ஆமா, நான் தான் புலி, பாஞ்சு வந்து உன்னைய கடிச்சு திங்க போறேன். ஏட்டி ஏழரைய கூட்டாதீங்க, சீக்கிரம் கோயிலுக்குள்ள போங்க.
ஆமா ஆமா, சீக்கிரம் கோயிலுக்குள்ள போங்க, இல்லைன்னா பிரசாதம் காலியாயிர போகுது.
யார் எப்படி போனாலும் இந்த நெட்டச்சி காரியத்துல கண்ணா இருப்பாம்மா. திங்கிறது ஒண்ணுதான் அவளுக்கு முக்கியம்.
ஆமா, நமக்கு சோறு தான் முக்கியம்.
எனக்கும் தான், எனக்கும் தான், எனக்கும் சோறு தான் முக்கியம். நான் மட்டும் என்ன தக்காளி தொக்கா கண்ணா? எனக்கும் சோறு தான் முக்கியம்.
<laughs>
இவர் தான் புத்தரா? நல்லா பார்க்க வெள்ளக்கார தொற மாதிரி இருக்காரே.
ஆமத்தே, புத்தர் பார்க்க நல்லா அழகா இருக்கார்ல.
ஏக்கா, இவர் வந்து ஒரு ராஜாவா இருந்தவர். பிறவு ராஜா வேண்டான்னு சொல்லிட்டு ஒரு மரத்துக்கடியில் உட்காந்து சாமி ஆயிட்டாரு.
ஏய்! ஏய்! லட்சுமி அக்கா, என்னாச்சு திடீர்னு டைப் டைப்பா கத்துறீங்க? செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்க சின்னையில் வந்து அருகில் ஆடி நில்லாத்தா. லட்சுமி அக்கா, என்னாச்சு திடீர்னு செல்லாத்தாவை கூப்பிடுறீங்க? ஏய், நான் லட்சுமி இல்லடி, நான் புத்தர் வந்திருக்கேன்.
என்னது புத்தரா?
ஆமா ஆமா, நான் புத்தர் தான் வந்திருக்கேன். புத்தர்னா புத்தர் பாட்டு தானே பாடணும், எதுக்கு செல்லாத்தா செல்ல மாரியாத்தான்னு பாட்டு பாடிக்கிட்டு வருது?
ஏய், எனக்கு வேற பாட்டு தெரியாதுடி, இந்த பாட்டு மட்டும்தான் தெரியும். என்னையே கேள்வி கேட்கியா? அட கடவுளே, காளியாத்தா மாரியாத்தான்னு வந்தா ஏதாட்டும் ஒண்ணு செய்யலாம். புத்தருக்கு என்ன செய்யணும்னு தெரியலையே. புத்தரே, உங்களுக்கு என்ன வேணும்? நான் ஏதாட்டும் குறை வச்சுட்டேனா உங்களுக்கு ஏதாட்டும் செய்யணுமா? உங்களுக்கு ஏதாட்டும் வேணா சொல்லுங்க, நான் செய்தேன். அடியே கோடு போட்ட சட்டை, எனக்கு என்ன வேணும்னு கேக்கியா? நான் புத்தருடி, எனக்கு ஒண்ணு வேண்டாம். உனக்கு என்ன வேணும்னு கேளு. உனக்கு என்ன வேணுமோ கேளு, நான் தாரேன். நீங்க இப்படி கோவமா மூஞ்சி வச்சுக்கிட்டு கேட்டீங்கன்னா நான் ஒண்ணுமே கேட்க மாட்டேன். எனக்கு பார்த்தாலே பயமா இருக்கு. நீங்க நல்லா சிரிச்சுக்கிட்டே கேளுங்க, அப்பதான் நான் கேட்பேன். ஏய் செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, செல்லாத்தா செல்ல மாரியாத்தா. கோவமா கேட்காதீங்க, சிரிச்சுக்கிட்டே கேளுங்க. இந்த சிரிப்பு போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? என்ன வேணுமோ கேளுமா, கேளு. உனக்கு எது வேணாலும் கேளு, நான் தாரேன். புத்தர் சாமி, எனக்கு சுட சுட பொங்கலும் கேசரியும் வேணும். இங்க பிரசாதமா அதை கொடுக்கணும். அதுக்கு மட்டும் ஏற்பாடு பண்ணுவீங்களா? சரி மகளே, நீ கேட்டதெல்லாம் உனக்கு கிடைக்கும். ரொம்ப நன்றி புத்தர் சாமி, நீங்க 100 வருஷம் நல்லா இருக்கணும். சரி மகளே, இது மட்டும் போதுமா? வேற ஏதாட்டும் வேணுமா? வேண்டாம் சாமி, வேண்டாம், இது மட்டும் போதும். வயிற்று நிறைச்சா போதும். சரிம்மா, அப்ப நான் போயிட்டு வரட்டா? டாடா, பாய் பாய். பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. வீட்டுக்கு போனோன்னு லெட்டர் போடுங்க, சரியா? நாளைக்கு சந்திப்போமா? புத்தர்சாமி, புத்தர்சாமி, உங்களுக்கு என்னாச்சு? திடீர்னு உட்காந்துட்டீங்க? என்ன டீ உளறிக்கிட்டு இருக்க? புத்தரா? அவர் எங்க இருக்காரு? நான் லட்சுமி டீ. லட்சுமி அக்கா, உங்களுக்கு விஷயம் தெரியுமா? இவ்வளவு நேரம் உங்களுக்கு சாமி வந்து என்ன ஆட்டம் ஆடுனீங்க தெரியுமா? என்ன டீ சொல்லுதே? எனக்கா சாமி வந்துச்சு? இது வரைக்கும் ஒரு நாள் வந்ததே கிடையாதே. என்ன திடீர்னு புதுசா சாமி வந்திருக்கு? ஆமாக்கா, இன்னைக்கு திடீர்னு சாமி வந்துட்டு புத்தர் சாமி வந்தாரு. என்ன டீ அதிசயமா சொல்லுதே? புத்தர் சாமி எப்படி வருவாரு? காளியாத்தா, மாரியாத்தா, கருப்பசாமி, முனியசாமி தானே வருவாங்க. என்ன புத்தர் வந்திருக்காரு? வந்துட்டாரேக்கா, வந்துட்டாரே. என்ன செய்ய, உனக்கு என்ன வேணுமான்னு என்கிட்ட கேட்டாருக்கா. அப்படியாட்டி, இதெல்லாம் ஒண்ணுமே எனக்கு ஞாபகம் இல்லையே. அவர்கிட்ட என்ன வேணும்னு கேட்டியா? ஆமா, கேட்காம எப்படி இருப்ப? சுட சுட பொங்கலும் கேசரியும் வேணும்னு கேட்டுட்டோம்ல.
கூறுகட்டவா கூறுகட்டவா, விளங்காத வேலை பார்த்து விட்டுட்டா. கடவுளே வந்து உனக்கு என்ன வேணும்னு கேட்காரு. ஒரு கார் வேணும், பங்களா வேணும், பெட்டி நிறைய தங்கம் வேணும், வைரம் வேணும்னு கேட்கல. பொங்கல் கேசரி வேணும்னு கேட்கா. சரியான தின்னி மாடு, தின்னு கட்டவா, தின்னே அழுங்கிட்டி.
எத்தே, காரு, பங்களா, வீடு இதெல்லாம் வேணும்னா நல்லா உழைச்சி சம்பாதிக்கணும் தே. குறுக்கு வழியில ஆசைப்படக்கூடாது. கடவுள் எல்லாத்தையும் ஈஸியா கொடுத்துட்டாருன்னா அந்த பொருளுக்கு நம்மளுக்கு எப்படி மதிப்பு தெரியும்? அதை வம்பாக்கத்தான் செய்வோம். அதனாலதான் கடவுள் கொடுக்க மாட்டேங்காரு. நம்ம நல்லா உழைச்சி சம்பாதிச்சு ஒரு வீடு கட்டி அதுல ஒரு ஸ்விம்மிங் பூல் கட்டிக்கிட்டு அதுல நல்லா படுத்துக்கிட்டே ஜூஸ் குடிச்சோம்னா என்ன ஜாலியா இருக்கும் தெரியுமா? வாங்கத்தே, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து உழைச்சி சம்பாதிச்சு வீடு கட்டி ஸ்விம்மிங் பூல் கட்டுவோம்.
சொல்லுவட்டி சொல்லுவ, ஏன் சொல்ல மாட்டேன்? இதுவும் சொல்லுவ, இதுக்கு மேலேயும் சொல்லுவ. இந்த வயசுக்கு மேல நான் போய் உழைச்சி சம்பாதிக்கணுமோ? நல்லா கிடைச்ச வாய்ப்பை விட்டுட்டு வந்துட்டா பேச. போட்டி தூர.
மேடம், எல்லாரும் கொஞ்சம் இங்க பாருங்களேன்.
என்ன அண்ணாச்சி சொல்லுங்க, நீங்க தமிழ்நாடா?
ஆமாக்கா, நாங்க தமிழ்நாடு தான். நாங்க எல்லாரும் சேர்ந்து இங்க வந்து ஒரு சேவை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்க வந்து இன்னைக்கு பிரசாதம் போட்டிருக்கோம். பொங்கல், கேசரி எல்லாம் சுட சுட இருக்கு. வந்து சாப்பிட வரீங்களா?
எத்தே பாத்தீங்களா தே, பாத்தீங்களா? நான் எவ்வளவு நல்லவளா இருக்க போய் தான் புத்தர் எனக்கு மட்டும் வந்து என்ன வேணும்னு கேட்டாரு. நான் கேட்டதை அப்படியே கொடுத்துட்டாரு பாத்தீங்களா? சரி சரி வாங்க வாங்க, போய் பொங்கல் ஆடுறதுக்குள்ள சாப்பிடுவோம்.
அடி பாவி ஒத்த ரோசா, கடவுள் கொடுத்த வரத்தை இப்படி வம்பாக்கிட்டியேட்டி. கடவுளே வந்து கேட்டாரு, நல்ல அழகா கொடுத்துருப்பாரு. கார் வேணும், பங்களா வேணும், வீடு வேணும், தோட்டம் வேணும், துறவு வேணும், அது இதுன்னு கேட்டிருக்கலாம்ல. நல்லா கேட்டிருந்தா எல்லாம் கிடைச்சிருக்குமே. என்கிட்டலாம் கேட்டிருந்தா நான் எப்படிலாம் கேட்டிருப்பேன் தெரியுமா? நல்லா கேட்டிருப்பேன்.
எத்தே நீங்க இப்படி எல்லாம் கேட்டிருப்பீங்கன்னு தெரிஞ்சுதான் உங்ககிட்ட வந்து அவர் கேட்கல, என்கிட்ட வந்து கேட்டுட்டாரு. ஆரஞ்சு மண்டையா, நீ இப்ப தானே முத தடவையா மும்பைக்கு வந்திருக்க, உனக்கு மும்பை பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு சிம்ரன். நீ எங்க இருந்தாலும் அந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
லூசு, இப்படி ஐஸ் வச்சாலாம் நான் ஏமாற மாட்டேன்.
ஐஸ் வச்சா ஏமாற மாட்டேன், ஆனா ஐஸ் வாங்கி கொடுத்தா ஏமாந்துருவியே.
காமெடி பண்ணாத ஆரஞ்சு மண்டையா, ஏற்கனவே நான் ரொம்ப கவலையா இருக்கேன்.
ஆமா சிம்ரன், நானும் காலையில இருந்து பார்க்கேன். உன் மூஞ்சி ஏன் ரொம்ப சோகமா இருக்கு? ஏதாவது கவலையா? என்ன பிரச்சனைன்னு சொல்லு, நான் தீர்த்து வைக்கேன்.
ஒன்றும் இல்லை, எங்க அம்மா கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாங்க, அது சந்தோஷம்தான். இருந்தாலும் உங்க அம்மா என்ன சம்மதிக்கலையே, அவங்களுக்கு என்னைய பார்த்தாலே பிடிக்கல, என் மேல ரொம்ப கோவமா இருக்காங்க, என்னை பார்த்தாலே எரிஞ்சு எரிஞ்சு விழுறாங்களா, அதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. எப்படி அவங்கள சமாளிக்கனே தெரியல.
அதெல்லாம் சமாளிச்சிடலாம் சிம்ரன், நீ எதுக்கு அதை நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க? நான் ஊர்ல போய் பார்த்துக்கிடுதேன். எங்க அம்மாவை எப்படியாட்டு சம்மதிக்க வச்சிருவேன்.
உங்க அம்மா உன்னைய இங்க வர விட்டுருக்கவே மாட்டாங்களே, நீ எப்படி வந்த?
நான் எங்க அம்மாட்ட சொல்லிட்டு வரலையே. சொல்லிட்டு வந்து அவங்க எப்படி விடுவாங்க? இந்த லட்சுமி அக்கா எல்லாரும் ட்ரெயின்ல கிளம்புனாங்கல்ல, நான் அதனால பைக்குள்ள ரெண்டு சட்டையை மட்டும் எடுத்து வச்சுட்டு ஓடி வந்துட்டேன். ட்ரெயின்ல டிக்கெட்டு கூட எடுக்கல, ஏமாத்தி வித்தவுட்ல தான் வந்தேன்.
ஐயோ, என்ன ஆரஞ்சு மண்டையா இப்படி பண்ணிட்ட? உங்க அம்மாட்ட சொல்லிட்டு வந்திருக்கலாம்ல. இப்போ உன்னை எங்கெல்லாம் தேடிக்கிட்டு அலையிறாங்களோ.
தேடுனா தேடட்டும் விடு, எங்க போய் தேடிட போறாங்க? நம்ம ஊருக்குள்ளதான் தேடிக்கிட்டு அலைவாங்க. அவங்க மட்டும் நான் சொன்ன பேச்செல்லாம் கேட்காங்களாக்கும், நான் மட்டும் கேட்கணும். எப்போ பார்த்தாலும் என்னை இப்படியே தான் போட்டு பாடா படுத்திட்டு கிடக்காங்க. பறந்ததுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்க சொன்ன பேச்சை தானே கேட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த ஒரு விஷயத்துல மட்டும் என் பேச்சை அவங்க கேட்கட்டும்.
பெத்தவங்க நம்ம நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க, அவங்கள எடுத்தெறிஞ்சு பேசக்கூடாது.
அதுக்குன்னு எங்க அம்மா சொல்றாங்கன்னு கேட்டுக்கிட்டு அந்த குப்பையை கட்டிக்கிட்டு குப்பை கொட்ட முடியுமா?
ஐயோ பாவம் அந்த பிள்ளை, உன்னைய கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்க வீட்டுல வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்கா. நம்ம இப்ப நம்ம விஷயத்தை பத்தி சொன்னோம்னா அந்த பிள்ளை மனசு ரொம்ப கஷ்டப்படும்ல, அவளை எப்படி சமாளிக்க?
நீ கவலைப்படாத சிம்ரன், அந்த பிள்ளை மனசு கஷ்டப்படாது. ஏன்னா நான் ஏற்கனவே அவட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன். நான் ஊருக்கு வரேன்னு கூட அவட்ட சொல்லிட்டு தான் வந்தேன். அவளுக்கு என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுல அப்படி ஒன்றும் சந்தோஷம்லாம் கிடையாது. எங்க அம்மா சொன்னதுக்காக ஒத்துக்கிட்டு வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கா. நான் சொன்னோடனே சரி மச்சான் நீங்க போயிட்டு வாங்க, நான் படிக்க போறேன்னு சொல்லிட்டா. நான் கூட உன்னைய பார்க்க வரணும்னு முதல்ல நினைக்கவே இல்லை. அவ தான் போகலையான்னு என்னைய சத்தம் போட்டா. அதனாலதான் ஓடி வந்தேன் தெரியுமா. எங்க அம்மாவுக்கு மட்டும்தான் விஷயம் தெரியாது. ஆனா அவட்ட நான் சொல்லிட்டு தான் வந்தேன்.
அப்பனா அந்த பிள்ளையை சமாளிக்க வேண்டிய வேலை இல்ல. பரவாயில்லையே, நல்ல வேலை தான் பண்ணிருக்க.
எங்க அம்மாட்ட போய் நல்ல சண்டை போடணும். ஒரு 2 நாளைக்கு நல்ல சண்டை போட்டு சிம்ரனை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லி எங்க அம்மா கிட்ட சொல்லி ஒத்த காலில் நிக்கணும். அப்பந்தான் அவங்க சரின்னு சம்மதிப்பாங்க.
ஒத்த கால்ல நிக்காத ஆரஞ்சு மண்டையா, கால் வலிக்கும். எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்கு. உங்க அம்மா சும்மா விட மாட்டாங்க, எதுவும் பிரச்சனை பண்ணுவாங்கன்னு நினைக்க. போலீஸ் ஸ்டேஷன்ல எதுவும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவாங்களோ?
இங்க பாரு சிம்ரன், எனக்கு 26 வயசாயிட்டு, நான் மேஜர் தான் சரியா? என்னை யாரும் தடுக்க முடியாது. எங்க அம்மா போய் ஒரு வேளை போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோயே, நம்மளுக்கு ரொம்ப நல்லதா போச்சு. போலீஸ்காரங்களே நம்ம கல்யாணத்தை முடிச்சு வச்சிருவாங்க.
ஐயோ, போலீஸ்ல எல்லாம் போய் கல்யாணம் பண்ணக்கூடாது. உங்க அம்மா சம்மதிக்கணும். அவங்க என்னைய சம்மதிச்சு மனப்பூர்வமா ஏத்துக்கிட்டா தானே நான் நல்லா இருக்க முடியும். எங்க அம்மாவும் ஏத்துக்கிட்டாங்க, அதே மாதிரி உங்க அம்மாவும் சம்மதிச்சிட்டாங்கன்னா தான் நான் உங்க வீட்டுல வந்து நல்லா சந்தோஷமா வாழ முடியும். நம்ம வாழ்க்கை இல்லைன்னா அப்புறம் நல்லாவே இருக்காது. அதனால எல்லாரும் சம்மதிக்கணும். எங்க அம்மா சம்மதிச்சிட்டாங்க, இன்னும் எங்க டேடி சம்மதிக்கல. அவர் வரட்டும். ஊர்ல இருந்து வந்தோன்னா டேடிட்டையும் பேசிட்டு உங்க மம்மியையும் எப்படியாவது சம்மதிக்க வச்சு எல்லாரும் ஆசீர்வாதத்தோட தான் கல்யாணம் நடக்கணும்.
சிம்ரன், நம்பவே முடியல, நீயா இப்படி பொறுப்பா பேசுற?
ஐயையோ, பொறுப்புன்னு தான் ஞாபகம் வருது. இந்த கோயில்ல மத்தியானம் 12 மணிக்கு சுட சுட பருப்பு சாதம் தருவாங்க, வா போய் சாப்பிடுவோம்.
வாங்கம்மா வாங்கம்மா, வரிசையில வாங்கம்மா, சண்டை போடாம வாங்க.
அண்ணாச்சி, சுட சுட பொங்கலும் கேசரியும் சீக்கிரம் தாங்க.
இந்தாங்கக்கா, பொங்கலும் கேசரியும் நல்லா சூடா இருக்குக்கா, சூப்பரா இருக்கும். உங்களுக்காக ஸ்பெஷலா செஞ்சது.
அண்ணாச்சி, எனக்காக ஸ்பெஷலாவா செஞ்சீங்க? புத்தர் சொல்லி விட்டாரோ?
ஏக்கா அதெல்லாம் பேச நேரம் இல்லக்கா, கை ரொம்ப சூடுது, சீக்கிரம் வாங்கிட்டு அந்த பக்கம் போங்க.
ஆ தாங்க தாங்க. பொங்கல் பொங்கல் பொங்கல், புத்தர் கொடுத்த பொங்கல், கேசரி கேசரி கேசரி, கடவுள் கொடுத்த கேசரி சூப்பரா இருக்கு.
அடியே ஒத்த ரோசா, வாங்கிட்டேன்னா வழியை விட்டு தள்ளி நில்லுட்டி. வீடும் காரும் தான் கிடைக்கல, பொங்கலாவது கிடைக்கான்னு பாப்போம்.
மனம் விரும்புதே பொங்கலை கேசரியை, மனம் விரும்புதே, நினைத்தாலே சுகம்தானடா, ஐயையோ மறந்தேனடா, சாம்பாரு கேட்கலையேடா.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
உனக்கு பொங்கலும் கிடையாது செங்கலும் கிடையாது, தள்ளி போய் தூர நில்லு.
ராதாக்கா, நான் நின்னுக்கிட்டு இருக்கிறது உங்களுக்கு கண்ணு தெரியலையா? நீங்க பாட்டுக்கு தள்ளிக்கிட்டு முன்னால வந்து நிக்கீங்க, பின்னால போய் நில்லுங்க.
உன்னையெல்லாம் முன்னால விட முடியுமாமா? நீ முதல்ல போனேன்னா எல்லா பொங்கலையும் கேசரியையும் வலிச்சு தின்னுட்டு போயிருவ. பிறகு நாங்க வெறும் சட்டியை எட்டி பார்த்துட்டு வீட்டுக்கு சும்மா போகவா?
சை, ஏன் தான் இப்படி இருக்காங்களம்மா? ஒரு ஆள் தள்ளி வந்து வாங்கினா குறைஞ்சா போயிட போறாங்க. நான் வாங்கின பிறகு என்னவா இப்படி இடிச்சு தள்ளிக்கிட்டு முன்னால வந்து வாங்காட்டா என்ன? உங்களுக்கே அசிங்கமா இல்லை இப்படி வந்து வாங்குறது?
அசிங்கத்தெல்லாம் பார்த்தா வாழ முடியுமா?
ஏமா அடுத்த ஆள் வாங்கம்மா.
இந்த வாரம் அண்ணாச்சி 2-3 நாளா ஒரே நடந்து நடந்து கால் கையெல்லாம் வலிக்கு பாத்துக்கோங்க. அதான் மெதுவா வாரேன், இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவேன் அண்ணாச்சி. அடியே குண்டம்மா, நீ தேர் மாதிரி அசைஞ்சு அசைஞ்சு போறதுக்குள்ள பொங்கல் பூரா காலி ஆயிரும். சீக்கிரம் போட்டி குண்டானி. யாத்தே, பாதகத்தை குப்புற தள்ளிட்டாளே.
அடியே ராதா, என்னையே அடிச்சு தள்ளிட்டல்ல. ஒரு சோத்துக்காக இப்படி கூட வந்தவள அடிச்சு தள்ளுதியே, உனக்கு வெக்கமா இல்ல? நீ ஒரு மனுஷியா? நீ நல்லா திங்க தெரியாம தின்னுட்டு ட்ரம் மாதிரி கிடப்ப. நீ உருண்டு உருண்டு போவ, நாங்க உன் பின்னாலேயே வரணுமோ? வர்றதுக்குள்ள பொங்கல் காலி ஆயிட்டுனா என்ன செய்ய? அதுக்கு தான் புடிச்சு தள்ளுனே. அடியே, யார பார்த்து ட்ரம்னு சொன்ன? இங்க நீ மட்டும் தானே ட்ரம் மாதிரி இருக்க. உன்னைய பார்த்து தான் சொன்னேன் டி குந்தாணி குந்தாணி. அடியே சின்டெக்ஸ் டேங்கு, என்னையே அடிச்சிட்டல்ல, உன்னைய சும்மா விட மாட்டேன் டி. நான் உன்னைய சும்மா விட்டா தானே டி நீ என்னைய விடுவ. இன்னைக்கு நீ செத்த. யாத்தே, இந்த குண்டாட்டி என்னைய போட்டு கொள்ளுதாளே, இது கேட்க நாதி இல்லையா? நானும் போனா போது பொம்பளை பிள்ளையாச்சே, அடக்க ஒடுக்கமா இருக்கலாமேன்னு பார்த்தா நீ என்னைய கொலகாரியா மாத்திருவ போல. இன்னைக்கோட நீ க்ளோஸ்.
அண்ணாச்சி, அந்த பொங்கலும் கேசரியும் ரொம்ப நேரமா கையில வச்சுக்கிட்டு இருக்கீங்க. வம்பா போயிரு போகுது, சீக்கிரம் கொடுங்க.
ஏம்மா, உங்க கூட வந்த ஆளுக்கு தானேம்மா இப்படி ரெண்டு பேரும் அடிச்சிட்டு கிடக்காங்க. நீ வந்து பொங்கலும் கேசரியும் கேட்க.
ஆ, அவங்க சண்டையை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தா என் வயிறு என்னத்துக்கு ஆவறது? நமக்கு சோறு தான் முக்கியம்.